எவ்வளவு விழிப்புணர்வு வந்து என்னத்தை நாட்டுல சொல்லி திருத்தினாலும் திருத்தவே முடியல.
சார் சார் சார்
டாக்டர்
ரெண்டு கேள்வி சார்.
இந்த பாருங்க பாருங்க. டாக்டர் படிச்ச பையனுக்கு டாக்டர் படிச்ச பொண்ணுதான் வேணும்னு ஒரு பிடிவாதம். சரியா? அந்த ஒரு அந்த ஒரு பிடிவாதம் இன்னும் நம்ம நாட்டு மக்களுக்கு போக மாட்டேங்குது. ஏன்னா நம்ம பையன் டாக்டர் படிச்சிருக்கான், ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு கொடுத்தா அவனுக்கு வரக்கூடிய பெண்ணும் வந்து டாக்டர் படிச்சவங்களா இருந்தா ரெண்டு பேரும் சேர்த்து கிளினிக்கையும் பார்த்துக்குவாங்க, குடும்பமும் நடத்திக்குவாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டு நம்ம மக்களுக்கு இருக்குது. படிச்சவன் படிக்காத பிள்ளைய கல்யாணம் பண்ணுங்கப்பா. ஒரு வீட்டுல ஒரு ஆள் படிச்சது பத்தாதா இல்லையா? இல்ல பெண்ணு படிச்சிருக்காளா, ஆஹ் பையன் படிப்பு கம்மியா இருக்கிறானா பரவாயில்ல, உன் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு நீ போதும் இல்ல. பையன் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் குடும்பத்தை பார்க்காம விட்டுற போறேன். நல்ல பையனா, நேர்மையானவனா, ஒழுக்கமானவனா, அதை மட்டும் பார்த்தா பத்தாதா? ஈக்குவலா படிச்சிருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும். நீ என்ன தொழில் ரீதியா படிச்சிருக்கியோ அதே தொழில் ரீதியா உள்ள பொண்ணைத்தான் தேடுவேன், அதே தொழில் ரீதியா உள்ள பையனைத்தான் தேடுவேன், கல்யாணத்தை பண்ணி வைப்பேன். அப்பதான் சண்டை மட்டும் ஈகோ கிளாஸ் ஆகும். சரியா? அதுதான் அதுதான் மக்கள் பண்ற மாதிரி தப்பு. சொல்லுங்க சார்.
சார் ஆக்சுவலா மூணு கேள்வி சார். இப்போ இங்க குரு உச்சம் பெற்று உச்சமை பார்த்து அது வந்து குரு வீடாவே இருந்து தன் வீட்டையே பார்த்தா அதை பாசிட்டிவ்னு எடுக்கவா, இல்ல தசாவே வாஷ் அவுட்னு எடுக்கவா?
சும்மா பேசிக்கான விதி சார். சரியா?
சரி சார்.
சுக்கிரன் தான் தசை நடத்துறாரு, குரு சப்போர்ட்டிங்ல இருக்கிறார், அவ்வளவுதான். உச்சனை உச்சனை நோக்கா என்ன பண்ணும்? அப்படியே மீறி நீங்க சொல்றதா இருந்தாலும் சுக்கிர தசை சுக்கிர புத்தியில டிஸ்டர்ப் பண்ணும், அல்லது குரு புத்தியில டிஸ்டர்ப் பண்ணும். மத்த புத்தியில ஏன் பண்ண பண்ண போகுது?
ஓகே சார். இல்ல நான்
நான் அங்க அடுத்த பையன் அங்கதான் வந்து நிற்பேன், அங்கதான் வந்து நிற்பேன். சுக்கிர தசை சுக்கிர புத்தி கொடுக்கறதா கொடுக்க விடாம கெடுக்கலாம், அல்லது குரு புத்தியில வந்து நிக்கலாம், குரு குரு புத்தியில கொடுக்க விடாம கெடுக்கலாம்.
ஓகே சார். சார் இப்போ இங்க வந்து சுக்கிரன் வந்து மூணுக்கும் எட்டுக்கும் மறைவு ஸ்தானாதிபதியா வர்றாரு. இப்ப இந்த சுக்கிரனை விட்டுருங்க, ஏதாவது ஒரு இடத்துல வந்து மறைவு ஸ்தானாதிபதி வந்து தசா நடத்தும் போது கல்யாணத்தை கொடுப்பாரா?
ம். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து உச்சங்கிறனால மறைவே கிடையாதுன்னு சொல்லிடுவோம். சரியா?
இல்ல அதனாலதான் சுக்கிரனை விட்டுருங்கன்னு சொல்லிட்டேன். வேற ஏதாவது ஒரு இடத்துல
சொல்லுங்க, எங்கன்னு சொல்லுங்க, வச்சிருவோம்.
திடீர்னு கேட்டா வராதே.
திடீர்னு கேட்டா நானே சொல்றேன். அதான் வர
ஓகே சார்.
இந்த வீடுக்கு ஒரு மறைஞ்சு போனாரு, கரெக்டா?
ஆ
குரு எங்க வைப்போம்? வீடு கொடுத்தாரு குருவை, அவரையும் இப்படி வச்சிருவோமா?
சரி ஓகே.
லக்னத்துக்கு உள்ள லக்னாதிபதியை மூணாம் இடத்துல மறைஞ்சு போனார்.
ம்
தசாநாதன் ஆறுக்கு அதிபதி, மறைவு ஸ்தானாதிபதி.
ம்
கொடுக்குமா கொடுக்காதா? உங்களுடைய கேள்வி அதானே.
அதான் சார். இந்த தசாநாதனுக்கு அந்த தசைக்கு ஒரு ஆதிபத்தியம் இருக்குல்ல, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே அவர் கொடுப்பாரா இல்லையான்னு டிசைட் பண்ணணும்.
ம், திருமணம் கொடுக்குமா? ஆ.
ஆதிபத்தியம்ங்கிறது என்ன சார்? உத்தியோகம், லாபம். சரியா? கரெக்டா?
ஓகே. ம்.
உத்தியோக லாபம். உத்தியோக ஸ்தானத்துக்கு மறைஞ்சு போனாரு. உத்தியோகம் கிடைக்கிறது கஷ்டம், அதனால வருமானம் கிடைக்கிறது கஷ்டம். அது ஆதிபத்தியம் சொல்லுது. அவ்வளவுதானே? கல்யாணத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் சார்? புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆதிபத்திய ரீதியா உத்தியோகம் கிடைக்கிறது கஷ்டம், வருமானம் கிடைக்கிறது கஷ்டம். தனகாரனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. இதுவும் ஒரு பணத்தை குறிக்க கிடையாது கரகம். கல்யாணம் பண்றதுக்கும் ஆஹ் கல்யாணம் பண்றதுக்கும் வேலைக்கு போறதுக்கும் சம்பாதிக்கிறதுக்கு என்ன சார் சம்பந்தம்? ஒரு காலத்துல சொத்து பத்து உள்ளவன் எல்லாம் வேலை பார்த்தாதான் கல்யாணம் பண்ணனா, என் கிட்ட கிடக்கப்பா நிறைய சொத்து பத்து, நான் எதுக்கு க- வேலைக்கு போகணுங்கிற மாதிரி இருப்பான். வேலை வெட்டிக்க போகாத பையனுக்கு தான் பொண்ணு தேடிக்கிட்டு இருப்பாங்க வீட்டுல. சரியா? நடக்குதா இல்லையா நாட்டுல? ஒழுங்கா ஒரு வா ஒரு மாசம் ஒரு இடத்துல ஒழுங்கா சம்பளம் வாங்கியிருக்க மாட்டான். ஆனா அவனுக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருப்பாங்க அவங்க அம்மா. என்ன இருந்தாலும் என் பிள்ளைய விட்டுற முடியுமாப்பா? அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டா அவன் திருந்திடுவான்ப்பா. பொண்டாட்டின்னு வந்து ஒருத்தி குத்துனானா சரியா போயிருக்கா சொல்றோம்ல. அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தங்கிற மாதிரி கல்யாணத்தையும் பண்ணி வச்சிருவாங்க. ஏழைக்கேத்த எள்ளூருண்ட மாதிரி அவனுக்குன்னே ஒரு ஏழைப்பட்ட குடும்பத்துல இருந்து பொண்ணு கிடைச்சிரும். அந்த பொண்ணு கிடைச்சிரும் சொல்றாங்க செவ்வாயும் பன்னெண்டு கைப்பையும். இந்த இடத்துக்கு ஆக்சுவலா டேரக்டாவே செவ்வாயே பன்னெண்டு கைப்பையா வந்துட்டார். இந்த செவ்வாய் மட்டும் எங்கடா ஒரு வகையில சுக்கிரனுக்கு தொடர்புல வந்துட்டா கல்யாணத்தை கொடுத்துருவார். நான் லக்னாதிபதி குருவே மூணாம் இடத்துல மறைஞ்சு போனாரு, அப்ப எப்படிப்பா கொடுப்பாரு? அவனை கல்யாணம் பண்ணோடனே பிழைப்புக்காக வெளியே போயிட்டான். ஏன்னா லக்னாதிபதி மூணாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு வெளியில கிளம்பிட்டார்ல. கல்யாணம் பண்ணோடனே பொண்டாட்டி கூட்டிட்டு வெளியூருக்கு, வெளி மாநிலத்துக்கு, வெளிநாட்டுக்கு போயிடுவான். வந்துச்சா சார்?
Okay sir.
சொன்னதெல்லாம் நாட்டுல நடைமுறையில லாஜிக்கா நடக்கிறதா தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கரெக்டா?
Okay sir.
கல்யாணம் பண்றதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, குழப்பிக்க கூடாது. ஆதிபத்திய ரீதியா மறைஞ்சு போயிருக்கிறார் சுக்கிரன் கல்யாணத்துக்கு கொடுப்பாருன்னா அதெல்லாம் கிடையாது.
இல்ல சார், இப்போ இந்த மாதிரி நீங்க அமைப்பு சொல்லி நீங்க இந்த ஜாதகமும் போட்டிருக்கீங்க, நானும் பார்த்திருக்கேன். பட் மைண்ட்ல வந்து எப்படி அப்படி போகுதுன்னா, இப்போ ஆறாம் அதிபதி லக்னத்துக்கு வந்துட்டாரு, லக்னாதிபதி மறைஞ்சிட்டாரு, அதனால நோய் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியே போகுது மைண்டு.
ம்.
சரி.
லக்னாதிபதி நோய்னா நோய்க்கு காரகம்னு சொல்லக்கூடிய சனியுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. சரியா? இங்க சுக்கிரனுடைய நட்சத்திரம் கிடையாது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருந்தால் நோய் வந்துடும். லக்னாதிபதி நோயை ச- ச- சந்திக்க போறாரா, என்ன பண்ண போறாரு? இங்க யாருங்க? லக்னாதிபதி மூணாம் இடத்துக்கு போனாரு, மறைவு ஸ்தானத்துக்கு போனாரு. இங்க சனியுடைய வீடாவே போச்சு. சனினா தொழில்காரகன் தானே, நோய்க்கு காரகன் ஏன் எடுக்கணும்?
Okay sir.
நோய்க்கு காரகன் ஏன் எடுக்கணும்? இந்த இடத்துல ஆறுக்கு அதிபதி சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருந்தா நோய் வந்துருச்சுன்னு சொல்லுங்க லக்னாதிபதிக்கு.
Okay sir.
செவ்வாயோட நட்ச செவ்வாயோட நட்சத்திரமா இருந்தா மூணாம் இடம் மறைவு, பன்னெண்டாம் அதிபதி, அப்ப வெளிநாட்டுக்கு போயிடுவான்னு சொல்லுங்க.
Okay sir.
உழைப்புக்காக தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு போறான்னு சொல்லுங்க. சுயசாரமா இருந்தாலும் அப்படியே சொல்லுங்க, தப்பு இல்ல. ராகு சாரமா இருந்தா ராகு யார் நட்சத்திரம் வாங்கினாலும் ஒரு ஸ்டெப் பின்னாடி போங்க,
Okay sir.
Sir இங்க
அவ்வளவுதானே சார்.
Okay sir. Sir last கேள்வி சார். இப்போ நீங்க அந்த சுக்கிரன் அங்க போட்டிருந்தீங்கல்ல, அதே மாதிரி இருந்து புதனும் சுகஸ்தான அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகுறாங்கன்னு வச்சுங்க. இப்போ நம்ம பார்த்த ஒரு ஜாதகத்துல வந்து ரெண்டாம் அதிபதி பரிவ பரிவர்த்தனை ஆகும்போது நீங்க வந்து குடும்பத்தை அமைக்கிறத அதுல ஒரு ஏமாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுக்கு போனோம்.
கிரகத்தை கிரகத்தை சொல்லுங்க, போட்டுருவோம்.
இல்ல சுக்க சுக்கிரன் சுக்கிரன் வந்து அதுல மீனத்திலே இருக்காரு.
கிரகத்தை
ஆஹ் ஆஹ்
மீனத்திலையா? ம்.
புதன் வந்து கும்பத்துல, சனி மிதுனத்துல.
புதன் சனி, சனிக்கு அங்கேயா?
சனி மிதுனத்துல.
ஆ சரி. சனி புதன்.
இப்போ பன்னெண்டாம் இடமும் நாலாம் இடமும் ரெண்டு இடத்துலயுமே
டெபாசிட் எங்க இருந்தாரு? டெபாசிட் எங்க இருந்தாரு?
அந்த கடகத்திலே வச்சிருங்க.
சரி. சாரம் கொடுத்தது யாரு? புதனா?
ஆஹ் புதனே வச்சிருங்க.
புதனா சனியா? புதனா சனியா? யாரா இருந்தாலும் சரிதான்.
புதனே. யாரா
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
இல்ல சார், இப்போ நம்ம வந்து ஒரு ஜாதகம் பார்த்தபோது ரெண்டாம் அதிபதி வந்து பரிவர்த்தனை ஆயிருந்தாரு, குடும்பம் அமைக்கிறதுல ஒரு ஏமாற்றம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்திருந்தோம்.
அப்ப ரெண்டாம் அதிபதி எங்க இருந்தாரு? அப்ப ரெண்டாம் அதிபதி
இல்ல இல்ல ஜஸ்ட் சொல்றேன். ஆனா இந்த பன்னெண்டாம் இடம் நாலாம் இடம் ரெண்டு இடத்துலயும் ஒரு ஏமாற்றம் வரணும் அப்படின்னா அது வந்து அமைக்க விடாம பண்ணுமா, இல்ல அது கொடுத்து அதுல வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குமா? இப்ப நீங்க பிரபு சார் சொன்ன
ரெண்டாம் ரெண்டாம் அதிபதி இருங்க, ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்தா கொடுத்து ஏமாற்றத்தை கொடுக்கும். சரியா?
ஓகே
ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியை கெட்டு போனார்னா கொடுக்காம ஏமாற்றத்தை கொடுக்குன்னு வைங்க.
ஓகே okay okay
கொடுக்காம ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஏமாற்றம்ங்கிறது உறுதி சார். அது கொடுத்து ஏமாற்றமா கொடுக்காம ஏமாற்றமா,
okay sir okay sir
அவ்வளவுதான் வித்தியாசம், டிஃபரெண்ட்.
புரியுது சார். ஓகே
அழிச்சிடலாமா?
அழிச்சிடலாம் சார்.